உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Sha Sha வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ட்ரிப்ளிகேனில் சென்னையில் இருந்த ஒரு மனுஷன் 2 வருஷத்தில் துபாயில் ஹோட்டல், அபுதாபியில் ஹோட்டல், ஷார்ஜாவில் ஹோட்டல், எப்படிங்க பாசிபிள்? 2 யாட்டு வந்து கடலில் வாங்கி விட்டுருக்காரு ரெண்டுக்கு, எப்படிங்க இதெல்லாம் நடக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவருடைய கடைக்கு முன்னாடி போலீஸ்லாம் வந்து கட கட கடன்னு வந்து சூழ்ந்திருக்காங்க, குவிஞ்சிருக்காங்க. அதற்கு பின்னாடி என்ன இருந்தது? கடும் நஷ்டத்துக்கு மனுஷன் ஆளாயிருக்காரு. அதை பற்றி யாருமே பேசலை பெரிய அளவில். அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். ஜப்பார் பாய் சித்து விழாக்கில் இருக்கக்கூடிய சூரி, நம்ம சூர்யா, சூரி என்ற சூர்யா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி குக்கு எஃப்எம்ல நல்ல நல்ல புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பக்கம் சூரி வந்து டீ வித்து சம்பாரிச்சிட்டு இருக்காரு, இவர் பிரியாணி வித்து ஜப்பார் பாய் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. நம்மளும் சைடில் ஒரு இன்கம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த பாசிவ் இன்கம் அப்படின்ற புக்கை நீங்கள் தமிழில் வந்து கேட்கலாம். அது உங்களுக்கு நிறைய ஐடியாஸை கிரியேட் பண்ணும். குக்கு எஃப்எம்ல இந்த புக்கை மட்டும் இல்லாமல் 10,000 அவருக்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரி தமிழில் நீங்கள் ஃப்ரீயாகவே 1 வீக்கு கேட்க முடியும். குக்கு எஃப்எம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ₹1 உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த ₹1 ரிட்டர்ன் வந்துடும். 1 வீக் உங்களுக்கு ஃப்ரீயாக எல்லா புக்கையும் வந்து கேட்க முடியும். உங்களுக்கு அப்படியே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஆட்டோ பேயில் மந்த்லி 99 ரூபா எடுத்து நிறைய புக்கை உங்களால் அக்சஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா எப்போ வேணால் உங்களுடைய ஆட்டோ பேவை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கு எஃப்எம்லேருந்து வெளியே வந்துடலாம். குக்கு எஃப்எம் ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். எவ்ரிடே மார்னிங் எந்திரிச்சு நான் ஒரு 15 நிமிஷம் குக்கு எஃப்எம் கேட்டுட்டு தான் என் டேவை ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வேணும்னா கேட்டு நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜப்பார் பாய் அவர்கள் துபாயில் கடை ஆரம்பித்து ஒரு 100 நாள் தாங்க ஆகுது. 2023 ஜூன் மாதம் GMC யூகான் அப்படின்னு சொல்லிட்டு 75 லட்சம் ரூபாய்க்கே ஒரு கார் வந்து வாங்குறாரு. அந்த கார் வாங்குறதுக்கு போகும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் கார் வாங்கிட்டு வீட்டில் போய் தன்னுடைய குழந்தை மனைவி அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கலாம். ஆனால் தாம் பையனை லீவ் போட்டு வர சொல்லி, நீ வா கார் வாங்க போவோம், ஸோ உனக்கு வந்து ஃப்யூச்சரில் அப்பா சம்பாரிச்சிட்டாரு, கார் வாங்கிட்டாரு, அதிலே வண்டி ஓட்டிடலாம்னு நினைக்கக்கூடாது, நீயும் ஃப்யூச்சரில் கார் வாங்கணும், புஸ்ஸு புஸ்ஸுன்னு ஓட்டு ரோட்டில் நல்லா சம்பாரி அப்படின்னு சொல்லிட்டு பையனையும் உத்வேகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பையனையும் கூட்டிகிட்டு போய் கார் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. கார் வாங்கிட்டு வந்த நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வீட்டுக்கு போய் ஃபேமிலியில் ஒய்ஃபு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் கார் ஓட்டுறதுன்றது ஆரம்பிப்போம். ஆனால் ஜப்பார் பாய் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவில் கார் வாங்கிட்டு நேராக ஹோட்டல் போய், துபாயில் இன்னைக்கு ஹோட்டல் இருக்கிறதுனால தான் நான் இன்றைக்கி கார் வாங்கியிருக்கேன், துபாய் வந்து 3 மாதத்தில் 75 லட்ச ரூபா ரெடி கேஷ் கொடுத்து, அதற்கு நீங்களும் காரணமாக இருந்திருக்கீங்க. அப்போ அவருடைய கடையில் ஒரு 40-50 பேர்கிட்ட வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அந்த 50 பேரும் இந்த காரில் 10 பேர் உட்காரலாம், 10 10 பேராக போய் ரவுண்ட் அடிச்சுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரை அனுப்பியிருப்பார். அனுப்புனது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் நீங்களும் இந்த மாதிரி கார் வாங்கணும், என்கிட்ட இருந்து தொழில் கற்றுக்கிட்டு வெளியே போய் நீங்களும் நிறையா சம்பாரித்து நீங்களும் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். யோசித்து பாருங்கள், துபாயில் கடை வைக்க ஆரம்பித்து 3 மாதத்தில் எப்படி 75 லட்சம் ரூபாய்க்கு கார் வந்தது? அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அபுதாபியில் கடை ஓப்பன் பண்ணியிருப்பாரு. ஸோ துபாயில் ஓப்பன் பண்ணதுலேருந்து 9 மாதத்தில் அபுதாபியில் கடை, அடுத்து சார்ஜாவில் கடை ஓப்பன் பண்ணியிருப்பாரு. இப்போ ராசல் கைமால ஆரம்பிக்க போறேன்றாரு, யூஎஸ்ல ஆரம்பிக்க போறேன்றாரு, மலேசியா, சிங்கப்பூர், இதெல்லாம் எப்படியா 2 வருஷத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது 2 வருஷத்தில் நடக்கவே இல்லைங்க. இப்போ jabbar bhai அவர்களுடைய வயது அரௌண்ட் 44. அவர் 8 வயசுல இருந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு வறுமையில உழைத்து எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமா, முன்னுக்கு வந்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு உழைத்த 36 வருட போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி தான் இன்னைக்கு அடுத்தடுத்து ஹோட்டல்ஸ் ஓப்பன் பண்றது. என்னடா இவரு இப்படி டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். ஆனா உண்மைன்னு உள்ள போய் பார்த்தா இது 36 வருட உழைப்பு. 8 வயசுல 3வது ஸ்டாண்டர்டோட நிறுத்திட்டு இனிமேல் படிப்பு வேணாம், எனக்கு உழைப்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உழைச்சு உழைச்சு வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் கற்றுக்கிட்டு ஒரு 15 வயசுல சீட் கவர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி ஒரு மிஷின்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த டேங்க் கவர் பண்ணுறதுக்கு வந்து அடுத்தடுத்து மிஷின்களை போட்டு ஒரு ஆள் 2 ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு சேர்த்து 20 வயசுக்குள்ளே 20 பேரை வேலைக்கு சேர்த்து வேலை பண்ணிட்டு இருக்கும்போது திருமணம் பண்ணி குழந்தை பிறந்திருக்கும் போது அந்த பிஸ்னஸ் மிகப்பெரிய அடி. ஏன்னா பாம்பேலேருந்து ரெடிமேடாகவே வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. 8 வயசுலேருந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம், அந்த பிஸ்னஸ் வந்து காணா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நொடிஞ்சு போய் உட்கார்ந்த நேரத்தில் வீட்டில் இருக்கிறத வச்சு மட்டும் சாப்பிட்டுப்போம், இது இனிமேல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி போயிருக்கிற நேரத்தில் தான் 20 வயசில் எடுத்த முடிவு தான் பிரியாணி பண்ணி நம்ம சமைக்க ஆரம்பித்து நம்ம கற்றுக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி என்ன பண்ணலாம்னா கல்யாண வீடுகளுக்கு ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்ற முடிவு. ஏன்னா பிரியாணி பிஸ்னஸ் அப்படிங்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலை கற்றுக்கிட்டு 20 வயதுலேருந்து ஆரம்பித்து 40 வயது வரைக்கும் பசீர் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பாவோட பேரில் மட்டன் ஷாப். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி பண்ணி தர்றதுக்கு கல்யாண வீடுகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டரில் பிரியாணி எடுத்து பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு. நான் வாங்கின ஃபஸ்ட்டு சைக்கிள் 10-12 வயசில் வாங்கினது என்னுடைய உழைப்பில் வாங்கினது. இன்றைக்கி நான் 43 வயசில் 42 வயசில் கார் வாங்குறது 75 லட்சத்துக்கு கார் வாங்குறது எல்லாத்துக்குமே தெரியுது. 12 வயசில் கஷ்டப்பட்டு ஒரு சைக்கிள் வாங்கி உட்காந்தேன். இந்த கார் வாங்கினதுல இருந்த ஹாப்பினஸை விட அந்த 12-13 வயசில் சைக்கிள் வாங்கும் போது எனக்கு இருந்த ஹாப்பினஸ் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு jabbar bhai சொல்றாரு. ஸோ 20 வயதுல இருந்து அப்படியே 40 வயசு வரைக்கும் வாழ்க்கை வந்து இந்த ஆர்டர், கல்யாண ஆர்டர், மட்டர் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது 2020 பிப்ரவரியில் தௌஃபிக் அப்படின்ற தன்னோட ஃப்ரெண்டு, நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க, நம்மளும் டாடி ஆறுமுகம் மாதிரி வீடியோ பண்ணி போடலாம், அப்படி வீடியோ பண்ணி போடும்போது உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவங்க எடுக்கிற முடிவு 2020 யோசித்து பாருங்கள், லைஃப் எவ்வளோ வந்து அடுத்த பக்கத்தினுடைய சர்ப்ரைஸ் வந்து மிக அற்புதமானதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. 2020 பிப்ரவரியில் பிளான் பண்ணது ஒரு சில ஆர்டர் வரும், இந்த யூடியூப் மூலியமாக ஒரு 50,000 ரூபாய் வந்துச்சு அப்படின்னா நீ ஒரு 25,000 எடுத்துக்கோ, நான் ஒரு 25,000 எடுத்துக்கிறேன், வந்தால் பார்ப்போம், நம்ம நல்லா பண்ணுவோம், ஆர்டர் வரலைன்னா அப்புறம் அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க. Food area tamil அப்படின்ற யூடியூப் சேனல் மூலியமாக அது எங்கே வரையும் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்குன்னு பாருங்கள். அப்புறம் நல்ல ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. மில்லியனுக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வரும்போது நம்ம ஏன் வந்து இதை ஹோட்டலாக கன்வெர்ட் பண்ணக்கூடாது, தமிழ்நாட்டில் ஹோட்டல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரியாணி கடைகள் இருக்குது, இங்கே காம்படிஷன் அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம சேமித்து வச்ச காசு 20 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம், சேமித்து வச்சுருக்கோம், அந்த காசை வச்சு சென்னையில் ஒரு வீடு வாங்கலாமா, அப்படி இல்லை அப்படின்னா துபாய் மாதிரியான ஒரு இடத்துல நம்ம பிஸ்னஸ் பண்ணலாமா? ஏன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் அதிகமாக இருக்காங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவில் இருக்காங்க, ஒரு 10% ஆடியன்ஸ் UAEல இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா jabbar bhai வந்து 40 வயசு வரைக்கும் தமிழ்நாட்டை விட்டு வேறு எங்கேயுமே வந்து போனதில்லை. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் யூடியூப்பில் பெரிய அளவில் எந்த வீடியோஸும் பார்த்ததில்லை. யூடியூப் வந்ததுக்கப்புறம் தான் ஓ யூடியூப்பில் இப்படி பண்ணுறாங்க, நம்மளும் இப்படி பண்ணணும், ஸோ நம்ம ஒரு கான்செப்டாக பண்ணணும், ஸோ நம்ம வந்து ஒரு பிரியாணி செஞ்சு தரது மட்டும் இல்லாமல் பிரியாணியை இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்களையும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வச்சா அது அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் கண்டென்ட்டு, எல்லாரும் நல்லா இருக்கலாம், நம்மளும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் பண்ணுறது. இப்படி நிறையா விஷயங்களை பண்ண ஆரம்பித்து அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு 20 வருட சேமிப்பு, நமக்கு 20 வயசில் ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டு இன்றைக்கி சம்பாரிச்சிருக்கோம். இந்த காசை வச்சு நம்ம ஏன் துபாயில் போய் ஹோட்டல் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு எடுத்தோன்னே போய் ஆரம்பிச்சிடல. ஒரு வருஷத்துக்கு மேலே துபாயில் அப்பப்போ போய் அனலைஸ் பண்ணி எவ்வளோ வாடகை, இங்கே எவ்வளோ பிஸ்னஸ் ஆகுது, அப்போ நம்ம பண்ணால் இந்த ஃபாலோவர்ஸ் வருவாங்களா, சப்ஸ்கிரைபர் வருவாங்களா, யாரை வேலைக்கு சேர்க்கலாம், சப்ஸ்கிரைபர்ஸே வேலைக்கு சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து துபாயில் 2023 மார்ச்சில் கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்படி கடையை ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் கம்மியான ஆட்கள் தான் எம்ப்ளாயியாக வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு 50 பேர் எம்ப்ளாயி. இந்த 50 பேர் எம்ப்ளாயியில் பெரும்பாலானோர் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் தான், அவங்களே வந்து வேலைக்கு சேர்த்து. ஸோ 50 பேருக்கு சேலரின்னு எடுத்துக்கிட்டாலே அரௌண்டு 15 லட்ச ரூபாய் மாதம். அவங்க தங்குறதுக்கு அப்பார்ட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டால் அதுக்குள்ள தண்ணி செலவு, இபி செலவு சேர்த்து ஒரு 4 லட்சம், இதுவே 19 லட்சத்துக்கிட்ட ஆயிருது. அது போக கடையினுடைய வாடகை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 லட்சம். அது போக இவர் தங்குற ஒரு 4 BHK apartment ஃபேமிலியோட தங்குறதுக்கு அரௌண்ட் எல்லாத்தையும் சேர்த்து என்ன சொல்கிறாருன்னா 1,70,000 ரூபாய். அப்போ ஒரு கடைக்கு இவ்வளோ கால்குலேஷன் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா 4 கடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரௌண்டு மாதத்துக்கு, நான் ரஃபாக சொல்கிறேன், ஒரு கடையை வச்சு கால்குலேட் பண்ணி, ஏன்னா ஒரு கடையோட இன்ஃபர்மேஷன் தான் எனக்கு தெரியும். ஸோ அப்போ ஒரு கடையோடைய காஸ்ட்டை வந்து கால்குலேட் பண்ணி 4 கடை அப்படின்னு எடுத்தால் 30 லட்சம் இன்ட்டு 4 கடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு 1,20,00,000 ரூபாய் இன்றைக்கி வந்து செலவு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ 4 கடை வந்துருச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு கடைக்கு ஒரு பிளான் பண்ணியிருப்பார்ல அரௌண்டு, ஏன்னா ஒரு அரௌண்டு சொல்கிறேன் ரஃபா, ஒரு 28 லட்சம்ன்றது நான் 30 லட்சம்னு சொல்கிறேன். ஒரு கடைக்கு 30 லட்சம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா செலவையும் சேர்த்து அப்போ இவ்வளோ செலவு ஆக போகுது. அப்போ இதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு கால்குலேட்டிவ் ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட கால்குலேட்டிவ் ரிஸ்க்கை தான் வந்து எடுத்திருக்காரு. அப்படி ரிஸ்க் எடுத்து முதல் கடை மொதல் நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3000 பேர்கிட்ட வர்றாங்க. திடுதிப்புன்னு யூடியூப் சேனலை பார்த்து அவ்வளோ பேர் வந்து நிற்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா துபாய் போலீஸே வந்து என்ன இவ்வளோ கூட்டம் வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒதுங்க வச்சுருக்காங்க.
ஸோ இது வந்து மொதல் 3-4 நாள் வந்து அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. மொதல் 45 நாள் நல்ல க்ரௌடு வந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடு கம்மியாகி இன்றைக்கி வந்து வீக் டேஸில் ஒரு 700 பேர்கிட்ட வர்றாங்க. வீக்கெண்ட் ஆனால் ஒரு 2000 பேர்கிட்ட கொடுக்குறோம். அப்போ ஒரு ஏரியாவோட நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து செகண்ட் ஷாப் அபுதாபியில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. துபாயில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து 9 மாதத்தில் அபுதாபியில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த அபுதாபிலையும் வந்து சொல்லியிருப்பார் தன்னோட ஃப்ரெண்டு தௌஃபிக் கிட்ட, நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன நினச்சி ஸ்டார்ட் பண்ணியிருப்போம், ஆளாளுக்கு ஒரு 25 ரூபா வந்தால் போதும் தானே ஸ்டார்ட் பண்ணோம், அது போக நமக்கு ஆர்டர் வந்தால் நல்லது அப்படின்னு தானே நினச்சோம். இப்போ பார்த்தீங்களா இதை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது ஷாப் அபுதாபியில் ஸ்டார்ட் பண்ணும்போது அது ஓப்பன் பண்ண வைக்கிறதே யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் வேலை பார்த்த அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் தான். நீங்கள் தான் ஓப்பன் பண்ணணும், அவங்களால தான் எனக்கு இன்றைக்கி கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே ஓப்பன் பண்ண வைக்கிறது. அதுக்கப்புறம் மூணாவது ஷாப் ஷார்ஜாவில் ஸ்டார்ட் பண்ணும்போது தௌஃபிக் உங்களால் தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன், யூடியூப்பில் நீங்கள் பார்ட்னர் தான், என் கூடவே இருக்கீங்க, நீங்கள் தான் அந்த கடையை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர் தௌஃபிக் மூலியமாக அடுத்த கடையை ஓப்பன் பண்ண வைக்கிறார். ஸோ jabbar bhai அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்து வதவதன் கடை தொடர்ச்சியாக ஆரம்பிச்சிட்டு இருக்கேன் உலகம் ஃபுல்லாக. அது மட்டும் இல்லாமல் யாட்டு ஒரு 2 யாட்டோ 3 யாட்டோ வாங்கி கப்பல் கடலில் விட்டுருக்காரு, அதுவும் ரெண்டுக்கு விட்டுருக்காரு. இதுவும் வருமானத்துக்கு நான் ஒன்று வந்து பண்ணுறேன். இதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ஆரம்ப புள்ளியாக இருந்தது யூடியூப் தான். என்னை விட இன்னும் நிறைய பேர் வந்து பிரியாணி சூப்பராக பண்ணுறவங்களாம் இருக்காங்க, டேஸ்ட்டாக பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் கிடைக்காத ஒரு அடையாளம் யூடியூப் மூலிமா எனக்கு கிடைச்சது, அது தௌஃபிக் மூலிமா கிடைச்சது என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு thanks வந்து சொல்கிறாரு. கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பர்சனாக இருக்கீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமை யூஸ் பண்ணி நிறைய பேசி உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வச்சு பேசி நீங்கள் ஒரு பிராண்டாக மாறினீங்க அப்படின்னா உங்கள் பிராண்டையும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி ஃபோன் யூஸ் பண்ணாத ஆளே கிடையாது. டிவி யூஸ் பண்ணுறவங்க, பேப்பர் யூஸ் பண்ணுறவங்களெல்லாம் தாண்டி இன்றைக்கி ஃபோனில் உங்கள் பிராண்டை யார் ப்ரொமோட் பண்ணுறாங்களோ, ஃபோன் மூலிமா அந்த சோசியல் மீடியாவில் யாருடைய பிராண்டை நீங்கள் கொண்டு வர்றீங்களோ அந்த பிராண்டு தான் இன்னும் 10 வருஷம் கழிச்சு இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாமே வந்து மக்கள் ஃபோன் அப்படின்ற மயமாக மாறிவிட்டது. அப்போது நீங்கள் உங்களை பிராண்ட் ஆக்கிக்கிட்டு எப்படி உங்களுடைய பிராண்டை பொசிஷனிங் பண்ணுறீங்கன்றது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி jabbar bhai ஒரு யூடியூப் மூலிமா இன்றைக்கி உலகத்தின் பல பகுதிகளுக்கு பிரியாணி கடை ஆரம்பிச்சிருக்காரு, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் கட் பண்ணிங்கன்னா vj siddhu விலாக்ல ஒரு கேமராமேனாக இருந்த சூர்யா அவர் அப்பாவுக்காக ஒசூரில் ஒரு டீ கடை ஆரம்பிச்சிருக்காரு. சம மேட்ரு. அவருடைய ஜேர்னியே உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த ஜேர்னி அப்பா பையனுக்கான இமோஷனே சம இமோஷன் அவங்களை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ அப்போ ரெண்டாவது இது, எப்பா அவர் 20 வயசில் பிரியாணி கடை ஆரம்பிச்சார்ப்பா, எனக்கு நீ 30 35 ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக எனக்கு பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, மதுரையில் என்னுடைய பிரதர் இன்லாவோட ஃப்ரெண்டு, அவருக்கு 45 வயசு, அவர் பேக் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருந்தார். எப்படி வந்து இவர் டேங்க் கவர் பிஸ்னஸ் பண்ணாரோ jabbar bhai 20 வயசில் அவருக்கு லாஸ் ஆச்சோ, இவர் வந்து பேக் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். பேக் பிஸ்னஸ்ன்றது ஏசி ரூமில் தான் அவர் வந்து வச்சிருப்பாரு. அந்த பேக் பிஸ்னஸ்ன்றது கொஞ்சம் பிஸ்னஸ் வந்து எதிர்பார்த்த அளவு கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்கு. அப்படிப்பட்டவர் நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் ஐஷா பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஆரம்பிச்சு அவருக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோஸ்லாம் போட ஆரம்பிச்சு 45 வயசில் நான் வந்து சமைக்க பழகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர் மூலியமாக பிரியாணி பண்ண கற்றுக்கிட்டு அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாருங்க.
அரௌண்ட் 1 இயரில் இன்றைக்கி பிக்கப் பண்ணிட்டாரு. இன்ஸ்டாகிராம் மூலியமாக பிஸ்னஸையும் பிக்கப் பண்ணிட்டாரு. ரீசெண்டாக கூட 150 படியும் என்னமோ சமைச்சு கொடுத்தேன்னு சொன்னார் அவரே. நானே இன்ஸ்டாகிராமில் போட்டேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோலாம் எடிட் பண்ணி போட ஆரம்பித்தேன், இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன் மாப்பிள்ள அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாரு. ஸோ அப்போ இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தி நீங்கள் வந்து jabbar bhai மாதிரி துபாயில் தான் போய் கடை வைக்கணும்னு இல்லை, உங்களுடைய பிஸ்னஸையும் நீங்கள் உங்களுக்கு எந்த காசும் செலவழிக்க வேணாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் பண்ணி உங்களுடைய பிஸ்னஸையும் டெவலப் பண்ண முடியும். 20 வயசில் லாஸ் ஆகிருக்கும் போது அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், 12 வருஷம் கற்றுக்கிட்ட தொழில் போயிருச்சு அப்படின்னு முடங்கி போய் உட்காரல jabbar bhai. 45 வயசில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஐஷா பிரியாணின்னு ஆரம்பிச்சவர் கொஞ்சம் பிஸ்னஸ் டவுன் ஆகுது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி போய் இனிமேல் நம்ம எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி போய் உட்காரல. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வாழ்க்கையின் வெற்றி கிடைக்கும், அதற்கான உழைப்பும் முயற்சியும் தேடலும் இருந்தால். மூங்கில் மாதிரி 20 அடி வளர்ந்த jabbar bhai மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளால் முயற்சி பண்ணி ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். எப்பயுமே நான் சொல்கிறது இதுதான், வாழ்க்கையின் அடுத்த பக்கம் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்பிக்கையோட நமது உழைப்பை போட்டுக்கொண்டே இருப்போம். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.